பழைய ஏற்பாட்டில் காணப்படுகிற முதலாம் உடன்படிக்கை. நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னால், இந்த வேதம் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று சொல்லி இரண்டு புத்தகங்களாக அது காணப்படுது. ஆனாலும் அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், அதாவது ஓல்டு கவனன்ட் நியூ புதிய உடன்படிக்கை பழைய உடன்படிக்கை என்று சொல்லி எடுக்கலாம். ஆனால் பழைய ஏற்பாட்டுக்குள்ளே போகும் பொழுது பல உடன்படிக்கைகள் அதில் காணப்படுகிறது. உதாரணத்துக்கு ஆதாம் இடத்துல கூட ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணினார், நோவாவிடத்துல உடன்படிக்கை பண்ணினார், ஆபிரகாமோடு கூட, ஈசாக்கோடு, யாக்கோபோடு கூட, இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட உடன்படிக்கை செய்தார். ஆனால் அந்த முதலாம் உடன்படிக்கை என்று சொல்லும் பொழுது எபிரேயர்ல நீங்க எடுத்து வாசிக்கும் பொழுது அது இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பண்ணின அந்த உடன்படிக்கை குறிக்கிறதா இருக்கிறது. அப்ப பழைய ஏற்பாட்டில் காணப்படுகிற அந்த முதலாம் உடன்படிக்கை தசமபாகத்தை குறித்து என்ன சொல்கிறது என்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இஸ்ரவேலருக்கு கர்த்தர் தசமபாகத்தை பிரமாணமாக அல்லது கட்டளையாக அவர் அதை கொடுத்தார். லேவியராகமம் 27:30 இப்படி சொல்லுகிறது, தேசத்திலே நிலத்தின் வித்திலும் விருட்சங்களின் கனியிலும் தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்கு உரியது, அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேசத்தில், அதாவது இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளே காணப்படும் நிலத்தின் வித்து, விருட்சங்கள், கனிகள் எல்லாம் தசமபாகம் எனக்குரியது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். சரி, ஏன் இஸ்ரவேலருக்கு தசமபாகத்தை கட்டளையிட்டார்? அடுத்த கேள்வி நமக்கு வரும். ஏன் இஸ்ரவேலருக்கு தசமபாகத்தை கட்டளையிட்டார்? உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்க எங்கெல்லாம் போய் வாசிக்கணும் அப்படின்னா, லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் புத்தகங்களை எடுத்து முழுசா நீங்க வாசித்து பார்க்கணும். எதற்காக ஆண்டவர் இதை அவர்களுக்கு நிர்ணயித்தார் என்கிற காரியங்களை, சத்தியங்களை அறிந்து கொள்ள முடியும். சரி, ஏன் இஸ்ரவேலருக்கு தசமபாகத்தை கட்டளையிட்டார்? எண்ணாகமம் 18ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் எப்படி வாசிக்கிறோம்? இதோ லேவியின் புத்திரர் ஆசரிப்பு கூடாரத்தின் பணிவிடையை செய்கிற அவர்களுடைய வேலைக்காக இஸ்ரவேல் உள்ளவைகளை எல்லாவற்றிலும் தசமபாகத்தை அவர்களுக்கு சுதந்திரமாக கொடுத்தேன். யாருக்கு? லேவியருக்கு கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்றார். 23வது வசனம், லேவியர் மாத்திரம் ஆசரிப்பு கூடாரத்துக்கு அடுத்த வேலைகளை செய்ய வேண்டும், அவர்கள் தங்கள் அக்கிரமத்தை சுமப்பார்கள். இஸ்ரவேல் புத்திரர் நடுவே அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை என்பது உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டளையாயிருக்கும். அதாவது கர்த்தர் லேவியருக்கு என்று சொல்லி இதை பிரித்து கொடுத்தார். காரணம் என்னென்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களுடைய மத்தியிலே அவர்களுக்கு சுதந்திரம் கிடையாது, கர்த்தரே அவருடைய சுதந்திரமாயிருக்கிறார். ஆனபடினால் ஆண்டவர் என்ன பண்ணாரு? தசமபாகத்தை பிரித்து லேவியருக்கு கொடுக்க சொல்லி கட்டளை கொடுத்தார். சரி, லேவியர் பிரதான ஆசாரியனுக்கு தசமபாகத்தை செலுத்த வேண்டும் என்று சொல்லி லேவியருக்கு கட்டளையிட்டார். அல்ல, இஸ்ரவேலர் என்ன பண்ணணும்? லேவியருக்கு கொடுக்கணும். லேவியரை பார்த்து ஒரு கட்டளை கொடுத்தார், அவர்கள் வாங்குகிற தசமபாகத்துல அவர்கள் தசமபாகத்தை பிரித்து பிரதான ஆசாரியனாகிய ஆரோனுக்கு அவர்கள் கொடுக்க வேண்டும். அதே 18ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, இப்படியே நீங்கள் இஸ்ரவேல் புத்திரர் கையில் வாங்கும் தசமபாகமாகிய உங்கள் பங்குகளிலெல்லாம் நீங்களும் கர்த்தருக்கு என்று ஒரு படைப்பை ஏறெடுத்து படைத்து அந்த படைப்பை ஆசாரியனாகிய ஆரோனுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்தார். சரி, பழைய ஏற்பாட்டுல லேவியர் ஊழியம் அது என்ன என்று சொல்லி நீங்க பார்ப்பீர்கள் சொன்னால், அவர்கள் ஆசரிப்பு கூடார திருப்பணிக்காக பிரித்தெடுக்கப்பட்டதான கூட்டமாக, அதாவது 12 கோத்திரங்களில இந்த கோத்திரத்தை ஆண்டவர் பிரித்து ஆசரிப்பு கூடார திருப்பணிகளை அவர்கள் செய்ய வேண்டும், அவர்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வைத்திருந்தார். பலிபீடத்துக்கு அடுத்த காரியங்களில இந்த கோத்திரம் பிணைக்கப்பட்டதாக அது காணப்பட்டது. 3ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள். நீ லேவி கோத்திரத்தாரை சேர்த்து அவர்கள் ஆசாரியனாகிய ஆரோனுக்கு பணிவிடை செய்யும்படி அவர்களை நிறுத்து. அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அவனுடைய காவலையும் எல்லா சபையின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடை வேலைகளை செய்ய கடவர்கள். அப்ப ஆண்டவர் இப்படி ஒரு வேலையை அவர்கள் கொடுத்தார். என்னன்னா, அவர்கள் ஆசாரியனாகிய பிரதான ஆசாரியனாகிய ஆரோனுக்கு பணிவிடை செய்யணும், அவனுடைய காவலை காக்க வேண்டும், சபையினுடைய அதாவது ஆசரிப்பு கூடாரத்தினுடைய காவலை அவர்கள் காக்க வேண்டும், ப்ரொடெக்ட் பண்றதுக்கு. அடுத்தது அந்த இடத்துல வாசஸ்தலத்துல ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களை பிரித்தெடுத்தார். அடுத்தது தசமபாகம் இஸ்ரவேலர்களுடைய பழைய உடன்படிக்கையோடு எருசலேமோடு, நல்லா கவனிங்க, தசமபாகம் இஸ்ரவேலர்களுடைய பழைய உடன்படிக்கை ஓல்டு கவனன்ட்டோட எருசலேமோடு அவருடைய தேசத்தோட அவர்கள் செலுத்தின அந்த பலிபீடத்தோட அதற்கடுத்த காரியங்களோடு இணைக்கப்பட்டதாய் பிணைக்கப்பட்டதாய் அது காணப்பட்டது. அவர்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர்கள் எருசலேம் கடந்து சென்று இதை கொண்டாட வேண்டும், செலிப்ரேட் பண்ணணும் என்று சொல்லி எல்லாம் ஆண்டவர் வைத்தார். என்று சொன்னால் நம்ம அநேகர் நினைக்கிறதை போல தசமபாகம் என்று சொன்னால் 10% என்பது மாத்திரம் கிடையாது. நீங்க போய் அதை வாசித்து பார்க்கும்போது கால்குலேட் பண்றதுக்கே அது கடினமாக உங்களுக்கு காணப்படும். ஏனென்று சொன்னால் லேவியருக்கு 10 பிரிக்க சொன்னவர், வெளியில இருக்கிறதான தரித்திரருக்கு, வாசப்படியிலே காணப்படுகிற ஏழை ஜனங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா அதை பிரித்து வைக்க சொன்னார். மூன்றாவது வருஷத்துல அவர்கள் எருசலேமுக்கு போய் அதை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வைத்தார். இப்படியெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் சிஸ்டம், அந்த தசமபாகம் சிஸ்டம் என்பதே காம்ப்ளிகேட்டடாக அது காணப்படும். அப்ப நான் இந்த வசனங்கள் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு அது தெளிவாய் புரியும். உபாகமம் 26ஆம் அதிகாரம் 10-15 வரைக்கும் அப்படி சீக்கிரமாக நான் வாசிக்கிறேன்.
உபாகமம் 26:10-15. இப்பொழுதும் இதோ கர்த்தாவே, தேவரீர் எனக்கு கொடுத்த நிலத்தினுடைய கனிகளில் முதற் பலனை கொண்டு வந்தேன் என்று சொல்லி, அதை உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் வைத்து உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் பணிந்து, நீயும் லேவியனும் உன்னிடத்தில் இருக்கிற பரதேசியும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் அனுக்கிரகம் பண்ணின சகல நன்மைகளை நிமித்தமும் சந்தோஷப்படுவீர்களாக. தசமபாகம் செலுத்தும் மூன்றாம் வருஷமாகிய மூன்றாம் வருஷத்திலே நீ உன் வரத்திலெல்லாம் 10ல் 1 எடுத்து லேவியனும் பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் உன் வாசல்களில் புசித்து திருப்தியாகும்படி அவர்களுக்கு கொடுத்து தீர்த்த பின்பு நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் போய் அவரை நோக்கி, இதெல்லாம் செஞ்சுட்டு போக சொல்றாரு, நோக்கி என மூன்றாவது வருஷத்துல தேவரீர் எனக்கு கொடுத்த எல்லா கட்டளைகளின்படியும் நான் பரிசுத்தமான பொருள்களை என் வீட்டிலிருந்து எடுத்து வந்து லேவியனுக்கும் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் கொடுத்தேன். உம்முடைய கட்டளைகளில் ஒன்றையும் நான் மீறவும் இல்லை, மறக்கவும் இல்லை. நான் துக்கம் கொண்டாடும் பொழுது அதில் புசிக்கவும் இல்லை, தீட்டான காரியத்துக்கு அதில் ஒன்றும் எடுக்கவும் இல்லை, இழவு காரியத்துக்காக அதில் ஒன்று படைக்கவும் இல்லை. நான் என் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து தேவரீர் எனக்கு கட்டளையிட்டபடி சகலமும் செய்தேன். நீர் உமது பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்திலிருந்து நோக்கி பார்த்து உமது ஜனங்களாகிய இஸ்ரவேலரையும் நீர் எங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே எங்களுக்கு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தையும் ஆசீர்வதியும் என்று சொல்வாயாக. பாருங்க, தேசத்தோடு கூட எருசலேம் தேவாலயத்தோடு கூட அந்த பலிகள் சம்பந்தமான காரியங்களோடு கூட இணைக்கப்பட்டதா இந்த தசமபாகம் காணப்பட்டது. மாத்திரமல்ல, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, 50 வருஷங்களாய் ஆண்டவர் பிரித்தார். யூபிலி வருஷம், எது இதை படிப்பீங்கன்னா உங்களுக்கு தெரியும். யூபிலி வருஷம் என்று சொல்லி 50வது வருஷத்தை பிரித்தார். அது 7 வருஷங்களாக 49 வருஷங்கள், 50வது வருஷம் யூபிலி காணப்படும். அந்த 7 வருஷங்களுக்குள்ள பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா அதிலே காணப்படுற மூன்றாவது வருஷம், ஆறாவது வருஷம், அதுல செய்ய வேண்டிய காரியம் செலிப்ரேட் பண்ணணும் இது என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த தசமபாகத்தை பிரித்து காண்பித்தார். அப்ப எத்தனை விதமான தசமபாகங்கள் காணப்படுது பாருங்க. அதிகமா இதை குறித்து உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உபாகமம் 14 அதிகாரம் 26ஆம் அதிகாரத்தை குறித்து கொண்டு அப்புறம் நீங்க வாசிங்க. அடுத்தது, புதிய ஏற்பாட்டில் விசுவாசிகள் எப்படி காணப்படுறாங்க, அவர்கள் தசமபாகம் கொடுக்கணுமான்னு சொன்னா முக்கியமான ஒரு காரியம். புதிய ஏற்பாட்டில் விசுவாசிகளை கர்த்தர் இப்படி சொல்றாரு, ராஜரீக ஆசாரிய கூட்டமாக அங்கீகரிக்கப்பட்டார்கள். 12 கோத்திரத்துல லேவி கோத்திரத்தை ஆண்டவர் பிரித்தெடுத்தார். லேவி கோத்திரத்துக்குள்ளே காணப்படுகிறதான ஆரோனை ஆண்டவர் பிரித்தெடுத்து ஆசாரியன் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊழியம் ஆரோனுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் அந்த சந்ததிக்கும் அது கொடுக்கப்பட்டது. இப்ப புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்போது ஆண்டவர் நம்ம எப்படி மாற்றி இருக்கிறார் விசுவாசிகள் எல்லாரும் என்று சொன்னால், ராஜரீக ஆசாரிய கூட்டமாக. அப்படின்னு சொன்னால் அந்த லேவியருக்குள்ளே காணப்படுகிற விசேஷ தன்மையுடைய ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்களாக புதிய ஏற்பாட்டுடைய விசுவாசிகளை ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். அவர்களை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் அவர் மாற்றி இருக்கிறார். சரி, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை மாத்திரம் வெளிப்படுத்தலும் சில காரியங்கள் காணப்படுது, அது வாசிக்க வேணாம், உங்களுக்கு விளக்குவதற்காக நான் வசன ஆதாரத்துக்கு கொடுக்கிறேன். 1 பேதுரு 2:9, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும் படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். இது புதிய ஏற்பாட்டிலே காணப்படுகிற நிலை. அதாவது யார் ஆசாரியர்கள் என்று சொன்னால் நீங்க எல்லாரும், நான் மாத்திரமல்ல, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஆசாரியர்களாய் காணப்படுகிறீர்கள் சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. யாரெல்லாம் பிரித்தெடுக்கப்பட்டு இயேசுவின் மேல விசுவாசத்தை வைக்கிறீர்களோ அத்தனை பேர்களும். அடுத்தது, விசுவாசிகள் பூலோக எருசலேமோடு அவர்கள் பிணைக்கப்பட்டவர்கள் அல்ல, புதிய எருசலேமோடு கூட பிணைக்கப்பட்டவர்கள். கவனிங்க, யாக்கோபுடைய பிள்ளைகளாகிய அந்த இஸ்ரவேலர்கள் பூலோகத்திலே காணப்படுகிற இஸ்ரவேல் தேசம் எருசலேமோடு கூட அவர்கள் பிணைக்கப்பட்டவர்கள். நீங்க வேதத்திலே வாசிப்பீங்க, எருசலேமுக்காக நீ என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். எருசலேமை மறந்தால் என்னுடைய கை என் தொழிலை மறப்பதாக அப்படி சொல்லலாம் சங்கீதத்திலே காணப்படுது. அப்ப அவர்களுடைய கடமை அதோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறார்கள், ஜெபிக்க வேண்டும். எருசலேமுடைய வாழ்வை அவர்கள் என்ன பண்ணணும்? விரும்ப வேண்டும். அப்ப இவர்கள் எருசலேமோடு கூட பிணைக்கப்பட்டு காணப்பட்டார்கள். ஆனா நாம பூலோகத்திலே காணப்படுகிற எருசலேமோடு கூட பிணைக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லவில்லை. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆகார் என்பது அரபி தேசத்தில் உள்ள சீனாய் மலை. அந்த ஆகார் இப்போது இருக்கிற எருசலேமுக்கு சரி. இவள் தன் பிள்ளைகளோடு கூட அடிமைப்பட்டு இருக்கிறாளே. மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம்ம எல்லாருக்கும் தாயானவள் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் இந்த பூலோகத்தில் எருசலேம் எது கம்பேர் பண்றாருன்னா அடிமைத்தனத்திற்கு கம்பேர் பண்றாரு. ஆனா சுயாதீனம் உள்ள சுதந்திரம் உள்ள ஒரு எருசலேம் உண்டு. அது எங்க இருந்து வரப்போகுதுன்னா பரலோகத்திலிருந்து இறங்கி வரப்போகிறது. டீடைல் வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரத்துக்கு போய் முதல் 3 வசனங்களை வாசித்து பாருங்க. நாம் வாசம் பண்ண போகிறதான எருசலேம் அது பரம எருசலேம். அது மேலே இருந்து ஒரு நாள் என்ன பண்ண போகுது? புதிய பூமிக்குள்ளா இறங்கி வரப்போகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நாம நினைக்கிறதை போல, அநேக கிறிஸ்தவர்கள் நினைக்கிறது போல, நாம் இந்த பூலோகத்து எருசலேமோடு கூட இணைக்கப்பட்ட ஜனம் அல்ல, பரலோகத்திலிருந்து இறங்குகிற புதிய எருசலேமோடு கூட இணைக்கப்பட்டதான ஜனம். அடுத்தது நீங்க ஒருவேளை கேட்கலாம், பழைய ஏற்பாட்டின் முதலாம் உடன்படிக்கைக்கு முன்பாக இப்ப நம்ம பார்த்த காரியங்களாம் பழைய ஏற்பாட்டில் காணப்படுகிற இஸ்ரவேலர்களோடு செய்த, அதாவது மோசேயின் காலத்துல செய்த முதலாம் உடன்படிக்கையில ஆண்டவர் கட்டளையாக வைத்த காரியம் என்று பார்த்தோம். நீங்க கேட்கலாம், முதலாம் உடன்படிக்கை ஏற்படுவதற்கு முன்பாகவே ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்தானே என்று சொல்லி நீங்க என்ன பண்ணலாம், கேட்கலாம். அல்லது உங்களிடத்துல யாராவது கேட்கலாம். ஏனென்று சொன்னால் ஆபிரகாம் ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவன் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 14:20 இப்படி சொல்லுகிறது, உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். அதாவது மெல்கிசேதேக்கு சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இது என்ன? முதலாம் உடன்படிக்கைக்கு முன்பு நடந்த காரியம். சரி, எதுல இவன் கொடுத்தான் என்று சொல்லி பார்ப்பேன் சொன்னால் எபிரேயர் 7:4 இரண்டாம் பகுதி இப்படியாய் சொல்கிறது, கோத்திர தலைவனாகிய ஆபிரகாம் முதலாய் கொள்ளையிடப்பட்ட பொருள்களில் இவனுக்கு தசமபாகம் கொடுத்தான். அதாவது ஆபிரகாம் லோத்தையும் அவனுடைய குடும்பத்தையும் அந்த காரியங்கள் எல்லாம் மீட்டு கொண்டு வரும் பொழுது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர்களை கொள்ளையிட்டு, அந்த ராஜாக்களை கொள்ளையிட்டு திரும்ப வரும் பொழுது மெல்கிசேதேக்கு அவனை ஆசீர்வதிக்கிறான். அந்த நேரத்தில் கொள்ளையிட்டு கொண்டு வந்ததுல அவன் தசமபாகம் கொடுத்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதற்கு முன்பு வேதத்துல தொடர்ந்து ஆபிரகாம் தசமபாகத்தை செலுத்தினான் என்பதற்கு ஆதாரம் இல்லை. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் தசமபாகம் முதலாம் உடன்படிக்கைக்குள் காணப்பட்ட கட்டளையா இருந்தது. ஆண்டவர் உடன்படிக்கைக்குள்ள சில காரியங்களை வைப்பார். அது கட்டளையாக காணப்படும் பொழுது அந்த கட்டளை ஒருவேளை ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், மீறும் பொழுது அது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா சாபத்தை கொண்டு வரும். ஏன்னா கட்டளையாய் காணப்படும். அப்ப முதலாம் உடன்படிக்கைக்குள் ஆண்டவர் வைத்திருந்த ஒரு கட்டளை தசமபாக கட்டளை. பாருங்க, மல்கியா 3ஆம் அதிகாரம் 8-10 வரைக்கும் வசனம் எப்படி சொல்லுகிறது. மல்கியா 3:8-10. மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? தேவன் கேட்கிறார் அவரிடத்துல, மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். எதிலே உம்மை வஞ்சிக்கிறோம் என்கிறீர்கள்? தசமபாகத்திலும் காணிக்கைகளிலும் தானே. நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகுமட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ வென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி காணப்படுது. அதாவது ஏன் சாபம் ஆசீர்வாதத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார் சொன்னால், அவர் உடன்படிக்கைக்குள்ளாக அவர்களுக்கு வைத்த கட்டளையா இது காணப்படுகிறபடினாலே கட்டளையை மீறும் பொழுது எப்பொழுதுமே அது சாபமும், கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதத்தையும் கொண்டு வருகிறபடினாலே ஆண்டவர் அந்த வார்த்தைகளை சுட்டி காண்பித்து பேசுகிறார். சரி, இந்த வசனத்தை இன்று விசுவாசிகளை எச்சரிப்பதற்கு அல்லது விசுவாசிகளை பயப்படுத்துவதற்கு அல்லது தசமபாகத்தை வாங்குவதற்கு போதகர்களோ மேய்ப்பர்களோ சபையோ பயன்படுத்தலாமா என்று சொல்லி நீங்க கேட்பீர்கள் என்று சொன்னால், அதில் இருக்கிற 6வது வசனம், மல்கியா 3ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படி சொல்லுகிறது, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று சொல்லிவிட்டு அவர் கீழே இந்த வசனங்களை பேசுகிறார். அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? யாரிடத்துல அவர் பேசுகிறார்னா, யாக்கோபுடைய புத்திரராகிய மாம்ச சந்ததியிடத்திலே ஆண்டவர் பேசுகிறார். அதாவது யாக்கோபுக்கு பிறந்த பிள்ளைகள், அவர்கள் மூலமா இஸ்ரவேல் தேசம், அந்த ஜனங்களிடத்துல ஆண்டவர் இந்த காரியத்தை கேட்கிறார். நீங்க ஏன் என்ன வஞ்சிக்கிறீங்க? ஏன் இந்த தசமபாகத்தை கொடுக்க மாட்டேன்றீங்க? ஏன் என்னுடைய பண்டசாலைக்குள்ள கொண்டு வர மாட்டேன்றீங்க? நீங்க ஏன் என்ன வஞ்சிக்கிறீங்க, ஏமாத்த பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தையும் கொடுத்த கட்டளையையும் அவர்கள் தகப்பன் அவரோடு கூட செய்த பொருத்தனையும் சுட்டி காண்பித்து ஆண்டவர் பேசுகிறபடினாலே அது யாக்கோபுடைய மாம்ச சந்ததியோடு கூட ஆண்டவர் பேசுகிற வார்த்தை. பாருங்க, யாக்கோபு தசமபாகம் செலுத்துவேன் என்று பொருத்தனை பண்ணி கொண்டான். அதனால் ஆண்டவர் கேட்கிறார். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். ஆதியாகமம் 28:22, நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். ஆண்டவர் அவனை பொருத்தனை பண்ண சொல்லல, செய்தியில் நான் உங்களுக்கு எடுத்திருக்கிறேன், ஆண்டவர் அவனை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை பத்திரமா நான் கொண்டு வருவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணின பிறகு கூட இவன் ஆண்டவர்கிட்ட சொல்றான், நீர் இதெல்லாம் செய்தால் என்ன பண்ண பத்திரமா கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா நீர் எனக்கு தேவனாய் இருப்பீர் என்று சொல்லிவிட்டு இந்த காரியங்களை அவன் சொல்லுகிறான். என்ன அப்படின்னு சொன்னா, நீர் என்னை ஆசீர்வதித்து கொடுக்கிற எல்லாவற்றிலும் நான் என்ன பண்ணுவேன், 10% தசமபாகத்தை செலுத்துவேன் என்று பொருத்தனை பண்ணி கொண்டான். யாரு? யாக்கோபு பொருத்தனை பண்ணதுனால ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அவனுடைய சந்ததி தான் அதை கேட்கிறார். ஏன் என்று சொன்னால் அவர்கள் இருக்கிற வரைக்கும், இந்த முதல் உடன்படிக்கைக்குள்ள இருக்கிற வரைக்குமாய் அவர்கள் தசமபாகத்தை கொடுத்தாக வேண்டும். ஆனபடினாலே மல்கியா 3ஆம் அதிகாரத்தில் அவர்கள் ஆண்டவர் அவர்களிடத்தில் அப்படி பேசுகிறார்.